ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு தோசை இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக சின்ன வெங்காயம் வச்சு சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். பேன் சூடானதும் நமக்கு போதுமான அளவு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இது கூடயே ஒரு 7 பல்லு பூண்டு, ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு சின்ன தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புதினா கொத்தமல்லி இது டேஸ்ட்டுக்காக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 பட்டை மிளகா போட்டுக்கிட்டேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு குட்டி என்ன பண்ணுறாருன்னு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து அங்கங்கே வச்சிட்ருக்காரு. நமக்கு போதுமான அளவு சால்ட் ஆட் பண்ணியாச்சு. நமக்கு வேணுன்ற அளவுக்கு குட்டியாக புளி ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறுனதும் அரைச்சிடலாம். காரசாரமான சின்ன வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இட்லி, தோசை, சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக கூட சின்ன வெங்காயம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you, take care.